ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: பட்டர் எடுத்து வச்சுருக்கேன் 100 கிராம், மீடியம் சைஸ் ஒரு முறி தேங்காய், தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வெள்ளை எள்ளு, முறுக்கு மாவு, உப்பு. முறுக்கு மாவு வந்து 1 கிலோ பச்சை அரிசிக்கு 1/4 கிலோ வெள்ளை உளுந்து, முழு உளுந்து போட்டு திரித்து வச்சுருக்கு. வெள்ளை முழு உளுந்தை வந்து லைட்டாக இளம் வறுப்பாக வறுக்கணும். வறுத்து இந்த பச்சை அரிசியோடு சேர்த்து திரிக்கணும். அரிசியை வறுக்கக்கூடாது. உளுந்து மட்டும் இளம் வறுப்பாக வறுத்து முறுக்குக்கு மாவு திரித்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காயை பால் எடுத்துக்கிடுவோம். பால் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கேன். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. பால் வந்து இவ்வளவு எடுத்திருக்கேன். ஒரு முறியில் இவ்வளவு எடுத்திருக்கேன். ரொம்ப கெட்டியான தேங்காய் பாலாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக எடுத்திருக்கேன். இந்த பாலுக்கு எவ்வளவு மாவு தேவைப்படுமோ அந்த அளவு தான் போடுதேன். ஒரு முறி தேங்காய் பாலுக்கு. அதே போல் 100 பட்டர் சேர்த்து மாவு பிசையணும். இப்போ வந்து பாலை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்படியே நம்ம மாவு பிசைஞ்சோம்னா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்காது. அதனால் தேங்காய் பால் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இந்த கொதிக்கும் போதே இந்த பட்டரையும் சேர்த்து கொதிக்க விட்டுறணும். அதில் தான் நம்ம மாவு பிசையணும். இப்போ தேங்காய் பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம் கொதிக்கிறதுக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்தேன். ரெண்டாவது மாவு பிசைஞ்சிக்கிட்டு நம்மளுக்கு உப்பை பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கிடலாம். எடுத்து வச்சுருக்க பட்டரையும் இந்த தேங்காய் பாலோடு சேர்த்துடலாம். பால் இன்னும் கொதிக்கலை. நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் முறுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டி வதக்கு வதக்குன்னு இருக்கும் தேங்காய் பால் சேர்க்கறதுனால. அதனால் இந்த தேங்காய் பாலும் பட்டரும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும்.
பால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஒன்று கொஞ்சம் பாலில் தனியாக எடுத்து வச்சுட்டு இதுலேயே மாவை நல்லா பிசையணும். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி ஊற்றி பிசையணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் பாலை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மீதி இருக்க பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவும் போட்டு இதில் கொஞ்சம் எள்ளும் கலந்துக்கிடணும். இவ்வளோ எள் கலந்துக்கிடுதேன். வெள்ளை எள், கருப்பு எள், சீரகம், ஓமம் இதெல்லாம் கலந்துக்கிடலாம். முறுக்கு நல்லா வாசமாக இருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா லைட்டாக பொடி உப்பை போட்டு நல்லா கிளறிக்கிடணும். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். சூடு இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவு சேர்க்கலாம். உப்பு காணாது, அதனால் கொஞ்சமாக உப்பு மேலே தூவிக்கிட்டு தூவி பிசைஞ்சிக்கிடணும். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்படி தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாலாம் வைக்கலை, கொஞ்சம் லைட்டாக தளதளன்னு இருந்தாப்புல வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அந்த குழல்ல மட்டும் கொஞ்சம் எண்ணெயை ராவிட்டு புழிஞ்சோம்னா நல்லா ஈஸியாக வரும். இப்போ எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய். இந்த குழாய் இந்த குழல்ல நல்லா எண்ணெய் தடவிக்கிடணும். அதே போல் இதில் தான் முறுக்கு புழிஞ்சு வச்சு எண்ணெயில் போடணும். அதனால் இந்த கிண்ணத்துலேயுமே நல்லா தடவி வச்சுக்கிடணும். மாவு எடுத்து குழல்ல வச்சு புழிஞ்சு காமிக்கேன். அவ்வளோ சாஃப்டாக வரும். ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது.
இப்போ கிண்ணத்தில் புழிஞ்சு வச்சுருக்கோம். எண்ணெயை அடுப்பில் சட்டியை காய வச்சு எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் போட்டு எடுக்கணும். இப்போ அடுப்பில் பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சுருக்கு. எண்ணெய் காஞ்சதும் முறுக்கு போட்டு எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டா என்னன்னு பார்க்க ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்ப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அதை எடுத்துட்டு முறுக்கை போட்டு எடுத்துருவோம். இப்போ முறுக்கு போட்டுறணும். தீயை வந்து மீடியத்தில் தான் வச்சுருக்கணும். சட்டியில் இந்த பாத்திரத்தில் எண்ணெயை காய வைக்கும்போதே மீடியத்திலே வச்சிடணும். ஹை ஸ்பீட்லேயோ ரொம்ப ஸ்லிம்லேயோ வைக்கக்கூடாது. அப்போ தான் முறுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம் முறுக்கை. இப்போ முறுக்கு ரெண்டையும் எடுத்துடலாம். அடுத்தால இதே போல் ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு காமிக்கேன். முறுக்கை எடுத்துடலாம்.
இதே போல் சின்ன குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இப்படி முக்கால்வாசி வந்த பிறகு இப்படி எடுத்து கொடுங்க. இது சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் முறுக்கு போட்டாச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாதி தான் வெந்திருக்கும். இது வந்து இப்படி எடுத்து சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 முறுக்கு 3 முறுக்கு இதே போல் எடுப்போம். நீங்களும் இதே போல் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இது நார்மலாக ஃபுல்லும் வெந்ததுக்கப்புறமா எடுத்த முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் பட்டர் சேர்த்து செய்த முறுக்கு. உங்கள் வீடுகள்லையும் இதே போல் செய்து பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.